மகர ராசிக்காரர்களுக்கான ஆனி மாத rasi palangal. எதிரிக்கும் நல்லதே நினைக்கும் எண்ணம் கொண்ட நீங்கள் எப்பொழுதும் ஒற்றுமை உணர்வுக்கு உரமளிப்பவர்கள். நம்பி வந்தவர்களுக்கு உதவும் மனசு படைத்தவர்கள். இந்த மாதம் முழுக்க சூரியன் இப்பொழுது ஆறில் அமர்ந்திருப்பதால் எதிர்பாராத திடீர் யோகம் உண்டாகும். பெரிய பதவி கூடி வரும். சொத்துக்கள் வாங்குவீர்கள். தள்ளி போன வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். பழைய கடனை பைசல் செய்ய வழி பிறக்கும். திடீர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. மேல்மட்ட அரசியல்வாதிகள் உங்களுக்கு உதவுவார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வெளிநாட்டு பயணம் சாதகமாக அமையும். தாயாரின் உடல் நலம் சீராகும். ஜூலை பதினோராம் தேதி வரை செவ்வாய் ஆறில் அமர்ந்திருப்பதால் பிள்ளைகளிடம் இருந்து வந்த அலட்சியம், பிடிவாதம், முன்கோபம், பொறுப்பற்ற போக்கெல்லாம் இனி விலகும். மனைவிக்கு அடிக்கடி ஏற்பட்ட கர்ப்பச்சிதைவு தொந்தரவு இனி ஒருபோதும் இருக்காது. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனை தீரும். வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். மூத்த சகோதரரால் பயனடைவீர்கள். சுக்கிரன் சாதகமான வீடுகளில் செல்வதால் வீடு, மனை, விலை உயர்ந்த பொருட்கள், நவீன ரக வாகனம் வாங்குவீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். மனைவி வழியில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வரை புதன் ஆறில் மறைந்திருப்பதால் கடனை நினைத்து அவ்வப்பொழுது கலங்குவீர்கள். ஓய்வில்லாமல் வேலை பார்க்க வேண்டி வரும். கழுத்து முதுகு வலிகள் வந்து போகும். இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் புதன் சாதகமாவதால் உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் உங்களின் செல்வாக்கு கூடும். குரு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து ராசியை பார்வையிடுவதால் மனக்குழப்பம் நீங்கும். விஐபிகள் நண்பர்களாவார்கள். தடைப்பட்ட வேலைகள் உடனே முடியும். தந்தை வழியில் மதிப்பு மரியாதை கூடும். பிதுர் வழி சொத்து பிரச்சனைக்கு நல்ல முடிவு வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சனி லாப வீட்டில் நிற்பதால் அயல் நாடு, அண்டை மாநிலத்தவரால் ஆதாயம் அடைவீர்கள். ராகுவும் கேதுவும் சரியில்லாததால் அந்தரங்க விஷயங்களை யாரிடமும் கூற வேண்டாம். அதிரடியாக செயல்படாமல் சில காரியங்களை யோசித்து செய்ய பாருங்கள். அரசியல்வாதிகளே, சகாக்கள் மத்தியில் மதிக்கப்படுவீர்கள். கன்னி பெண்களே, கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மாணவர்களே, படிப்பில் ஆர்வம் பிறக்கும். உங்களுடன் போட்டி பொறாமையுடன் பழகிய சில மாணவர்கள் இப்பொழுது வலிய வந்து பேசுவார்கள்.
வியாபாரத்தில் சந்தை நிலவரம் அறிந்து லாபத்தை பெருக்குவீர்கள். வேலையாட்கள் பங்குதாரர்களின் தவற்றை சுட்டிக்காட்டி திருத்துவீர்கள். கடையை விரிவுபடுத்தும் முயற்சியில் இறங்குவீர்கள். வாடிக்கையாளர்களிடம் நற்பெயரை சம்பாதிப்பீர்கள். உணவு, கமிஷன் மர வகைகளால் லாபமடைவீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களை நம்பி சில ரகசிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வேலையில் ஈடுபாடு அதிகரிக்கும். இழந்த உரிமையை மீண்டும் பெறுவீர்கள். அலுவலகத்தை நவீனமயமாக்க திட்டமிடுவீர்கள். கலைத்துறையினரே கௌரவிக்கப்படும் காலம் இது. சம்பள பாக்கி கைக்கு உடனே வந்து சேரும். விவசாயிகளே, உங்களின் கடுமையான உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். விஐபிகளின் ஆதரவால் வெற்றி பெறும் மாதம் இது. உங்களுக்கான ராசியான தேதிகள் ஜூன் பதினாறு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு. ஜூலை மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு மற்றும் பதினாறு. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பதாம் தேதி காலை ஏழு மணி வரை. பரிகாரம் திருத்தணி முருகப்பெருமானை தரிசித்து வரவும். பக்தர்களுக்கு லட்டு தானமாக கொடுக்கவும். ஆக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த aani matham ஒரு நல்ல அரியாசனத்தில் அமர வைக்கும் என்றே சொல்லலாம்.